வணக்கம் அன்பு நண்பர்களே, and welcome back Shankar Official. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கச்சா எண்ணெய் பற்றி. உலகில் முதலில் கச்சா எண்ணெய் உற்பத்தியில் முதல் பத்து நாடுகள் பற்றி பார்க்க போகிறோம். காரணம் என்னென்னா, கச்சா எண்ணெயிலிருந்து தான் பெட்ரோல், டீசல் மற்றும் அன்றாடம் நாம் வீடுகளிலே பயன்படுத்தக்கூடிய மண்ணெண்ணெய் போன்ற பொருட்கள் தயாரிக்கப்படுவதால் நாம் கச்சா எண்ணெயுடைய உற்பத்தி அந்த எந்தெந்த நாடுகளில் விநியோகிக்கப்படுகிறது. குறிப்பாக நம்ம நாட்டில் கச்சா எண்ணெய் உற்பத்தி வந்து குறைவான சதவீதம் தான். பெருமளவு வந்து கச்சா எண்ணெய் வந்து அயல் நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்தே வந்து நாம் பயன்பெற்று கொண்டிருக்கிறோம். அதே போல் க நாளுக்கு நாள் வந்து இருசக்கர வாகனங்கள் அதிக அளவில் பெருகினாலோ, நான்கு சக்கர ஆறு சக்கர வாகனங்கள் பெருகிக்கொண்டே இருக்கிறது. அதற்கு உபயோகப்படுத்தக்கூடிய பெட்ரோல், டீசல் போன்றவை வந்து நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணமே இருக்கின்றன. ஆகையால் நாம் வந்து இந்த கச்சா எண்ணெயை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசியம் ஏற்படுகிறது. அதற்காக இந்த ஒரு வீடியோ தொகுப்பு. நம்ம நாட்டை பொறுத்தவரையில் கச்சா எண்ணெய் பெருமளவு, அதாவது எண்பது சதவீதத்திற்கு மேலேயே சொல்லலாம், அயல் நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்கிறது. குறிப்பாக அரபு நாடுகளில் செய்து கொண்டிருந்தது, எண்ணெய் வளம் மிக்க நாடுகள்னு சொல்லுவாங்க, மத்திய கிழக்கு நாடுகள், அந்த பகுதிகளிலிருந்து வந்து கச்சா எண்ணெய் உற்பத்தி செய்து கொண்டிருந்தது. பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தருவாயில் ஒரு ஆராய்ச்சியின் அடிப்படையில் நமக்கு கிடைத்த தகவல்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அரபு நாடுகளை காட்டிலும் வந்து அமெரிக்கா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தகவலின்படி, ஆராய்ச்சி தகவலின்படி அமெரிக்கா நாடு தான் உலகிலேயே வந்து அதிகமாக கச்சா எண்ணெய் உற்பத்தி செய்யக்கூடிய நாடாக பதிவாகிறது. அதாவது அமெரிக்காவில் வந்து நாள் ஒன்றுக்கு இரண்டு கோடியே பத்தொன்பது லட்சம் பேரல்கள் உற்பத்தி செய் உற்பத்தி செய்யப்படுகின்றன. அடுத்து இரண்டாவது இடத்துல பார்த்திங்கன்னா ரஷ்யா, ஒரு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் பேரல்கள் நாள் ஒன்றுக்கு உற்பத்தி செய்யப்படுகின்றன. மூன்று சவுதி அரேபியா, அது ஒரு கோடியே பதினோரு லட்சம் பேரல்கள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. மூன்றாவது சவுதி அரேபியா. நான்காவது கனடா, ஐம்பத்தி ஏழு லட்சம் பேரல்கள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. ஐந்து சீனா, ஆறு ஈராக்கு, ஏழாவது இடத்திலே பிரேசில், எட்டாவது இடத்துல ஐக்கிய அரபு அமீரகம், ஒன்பதாவது இடத்துல வந்து ஈரான், பத்தாவது இடத்துல குவைத்தும் இடம்பெறுகின்றன. இந்த பத்து நாடுகளும் மொத்தமாக சேர்ந்து கச்சா எண்ணெய் உற்பத்தியில் உலகில் வந்து ஒரு ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு பத்து கோடி பேரல்கள் வந்து உற்பத்தி செய்ய உற்பத்தி செய்து கச்சா எண்ணெயினுடைய புழக்கத்தில் விடுகிறது. இதில் வந்து ஒரு பேரல் கச்சா எண்ணெய் என்பது வந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்பது லிட்டர் என்பது நாம் கவனிக்கத்தக்கது. அடுத்து அரபு நாடுகளில் போர் ஏற்படும் பொழுதெல்லாம் நமது இந்திய நாடில் வந்து பெட்ரோல் டீசல் விலை உயரும் என்ற செய்திகளெல்லாம் வலம் வரும். அது காரணம் என்னென்னா, அப்போதைக்கு அரபு நாடுகளில் இறக்குமதி செய்து கொண்டிருந்ததால் நமது நாடு அந்த வழியாகத்தான், அதாவது அரபு நாடுகள் இருந்து வரக்கூடிய அந்த எண்ணெய் போக்குவரத்து இடையூறு ஏற்படும், தடங்கள் ஏற்படும், விலைகள் ஏற்றத்திற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் வந்து நம்ம நாட்டிலையும் பெட்ரோல் டீ அதுலேருந்து கச்சா எண்ணெயிலேருந்து கிடைக்கக்கூடிய பெட்ரோல் டீசல் வந்து மண்ணெண்ணெய் விலை உயர்வுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு செய்திகள் வரும். இப்போ நாம் அது கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இப்போ அமெரிக்கா அதிக அளவில் வந்து கச்சா எண்ணெய் உற்பத்தி செய்கிறது. இரண்டாவது ரஷ்யா. இந்த இரண்டு நாடுகளுமே வந்து நம்முடைய இந்தியாவுக்கு வந்து நட்பு நாடுகளாக இருக்கிறது. ஆகவே அமெரிக்கா, ரஷ்யா, மத்திய கிழக்கு நாடு இல்லாமல் நம்ம அண்டை நாடுகள்லேயே வந்து அல்லது பசிபிக் பெருங்கடல் வழியாக அமெரிக்காவிலிருந்து அண்டை நாடான ரஷ்யாவிலிருந்து நாம் வந்து கச்சா எண்ணெயை வந்து இறக்குமதி செய்து பயன்பெறலாம். நன்றி நண்பர்களே. இந்த இனிமேல் வந்து நம்முடைய அரபு நாடுகளில் போர் ஏற்பட்டால் நம்மளுக்கு பெட்ரோல் டீசல் விலை, மண்ணெண்ணெய் விலை உயரும் என்ற ஒரு அச்சம் நமக்கு தேவையில்லை. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தகவல்கள் வந்து இவற்றை எல்லாமே மாற்றி இருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு லைக் கொடுத்துடலாம். இது போன்ற ஒரு பயனுள்ள வீடியோவுக்கு நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.